Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல ஷிரடியில இருக்கக்கூடிய அந்த குருஸ்தான் அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல இன்னைக்கும் நம்ம பக்தர்கள் எல்லாம் போனா ஒரு பாதுகைய தரிசனம் பண்ணலாம். அந்த பாதுகைய பத்தி நம்ம போன எபிசோட்ல பார்த்தோம். அந்த பாதுகை அப்படின்னாலே பாபா பக்தர்களுக்கு எல்லாம் ஞாபகம் வர்றது ஆரத்தியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம். சதா சத் ஸ்வரூபம் சிதானந்தகந்தம் ஜகத் சம்பவஸ்த்ராண சம்ஹாரஹேதும் ஸ்வபக்தீம் ஜயாமானுசந்தர்ஷயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அந்த பாடல்ல, அந்த ஆர்த்தியில இந்த விருட்சம், அதாவது இந்த கல்ப விருட்சம் பத்தி வரும். அந்த எதற்காக இதை சொல்றேன்னா, அந்த பாதுகை இருக்கிற இடத்துல இந்த ஸ்லோகம் வரும். சதா கல்ப விருக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்திராவிணம் தீக்தமப்யப்ரியந்தம் தரும் கல்ப விருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். இந்த பாதுகையே கல்ப விருட்சத்துக்கு சமானம். அந்த மரம், நம்ம வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அதை பத்தி ஒரு ஸ்லோகம் வந்து இந்த பாதுகை கிட்ட எழுதியிருப்பா. இந்த பாதுகையே அப்பேற்பட்ட ஒரு கல்ப விருட்சம் மாதிரிதானா. என்னன்னா, அந்த பாதுகைய பார்த்து நம்ம வேண்டிண்டோம் அப்படின்னா நம்ம மனசுல என்ன கோரிக்கை இருக்கோ அது நிச்சயமாக நிறைவேறும். ஏன்னா பாபாவே சொல்லியிருக்கார், இந்த பாதுகையில் பக்தர்கள் மனதார தொட்டு மனசார இந்த பாதுகைய, பாபாவோட பாதுகை, இப்போ பாபா ஒரு பிசிக்கல் ஃபார்ம்ல இருக்கார், பாபாவோடைய பாதத்தை நம்ம தொட்டு வேண்டினா நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, ஒரு பாக்கியம் இருக்குமோ, இந்த பாதுகைக்கு அதே மகத்துவம் இருக்கு அப்படின்னு பாபா சொல்லியிருக்கார். இந்த பாதுகை இப்போ உங்களுக்கு மறுபடியும் நான் ஸ்கிரீன்ல காமிக்கிறேன் பாருங்க. இந்த பாதுகையை பார்த்து வேணுங்கிற பக்தர்கள் இந்த பாதுகையை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து ஃப்ரேம் பண்ணி உங்க வீட்டுல வச்சுக்கோங்க.
ஏன்னா இந்த பாதுகையை தொட்டு வேண்டின பல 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 பக்தர்களுக்கு பாபா பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கார். ஏன் இப்ப நீங்க வேண்டுறீங்களோ, உங்க மனசுல இதை கேட்கும் பொழுது பாபா எங்களுக்கும் இந்த பிரார்த்தனை இருக்கு, நீங்க தான் பாபா இந்த பிரார்த்தனை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு நீங்க வேண்டுறீங்களே, அந்த பிரார்த்தனையும் நிச்சயமாக பாபா நிறைவேற்றுவார் கூடிய விரைவில். ஏன் அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு லீலை, இந்த பாதுகையை தொட்டு வேண்டிய ஒரு பக்தைக்கு பாபா நிகழ்த்தி ஒரு அற்புதமான லீலையை நம்ம இப்ப பார்க்கலாம். ஒரு பெண்மணி, இதெல்லாம் ரியல் லைஃப் மிராக்கிள்ஸ், கேட்கவே நம்மளுக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போயிடும். ஒரு பெண்மணி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய கணவரோட, அதாவது தம்பதியராக ரெண்டு பேரும் ஷிரடிக்கு போயிருக்காங்க. ஷிரடிக்கு போய் பாபாவை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு முதல்ல என்ன பண்றாங்க, போய் துவாரகாமாய் தரிசனம் பண்றாங்க, சாவடியை தரிசனம் பண்றாங்க. இதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு சரி நம்ம போய் ஹோட்டல்ல ஒரு காஃபி டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் பாபாவோட ஆர்த்திக்கு போகலாம் அப்படின்னு அந்த தம்பதியர் முடிவு பண்ணி நேரா இந்த துவாரகாமாய் சாவடி, இந்த அப்துல் பாபா காட்டேஜ் இதெல்லாம் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல போய் காஃபி டீ சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு வரும் பொழுதுதான் அந்த பெண்மணி ரொம்ப சோகமாயிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பீரியட்ஸ் டைம் வந்துருச்சாம். பீரியட்ஸ் டைம் வந்த உடனே என்ன பண்றது அப்படின்னே புரியல. ரொம்ப மனசு உடைஞ்சு போய் கலங்கி, என்ன இப்படி பாபா என்ன சோதிக்கிறார் அப்படின்னு மனம் வருந்தி அவங்க கணவர் கிட்ட சொல்றாங்க, என்னால பாபா தரிசனம் பண்றதுக்கு உள்ள வர முடியாது, அதனால நான் வரலங்க, நான் வெளியிலேயே உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கணவர் வந்து உள்ள போய் பாபா தரிசனம் பண்றதுக்கு போறாங்க. இந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பாதுகை இருக்கிற இடம் நீங்க ஷிரடிக்கு போயிருந்தீங்கன்னா நான் சொல்றது ரொம்ப அழகாக புரியும். போகாத பக்தர்கள் ஷிரடிக்கு போகும் பொழுது இதை நிச்சயமாக பாருங்க. இந்த சமாதி மந்திரில இருந்து நம்ம வெளியில வரும்போது அந்த வேப்ப மரத்தை பார்க்கலாம். அந்த சமாதி மந்திரில இருந்து அப்படி சுத்தி வரும்பொழுது நான் சொல்ற இந்த பாதுகையை நீங்க தரிசனம் பண்ணலாம். அந்த பாதுகையை தரிசனம் பண்ணிட்டு நீங்க வெளியில வந்தீங்கன்னா இந்த சைடு உங்களுக்கு தீக்ஷித் வாடா இருக்கும். அப்படியே தள்ளி வந்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க. இந்த சாத்தே வாடா அந்த இடத்துல எல்லாரும் உட்கார்ந்து இருப்பாங்க. இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, உள்ள போய் பாபாவை பார்க்க முடியல அப்படின்னு மனசுல ஒரு ஏக்கம். அதனால ஷிரடியில நீங்க பாத்தீங்கன்னா அந்த சுத்தி வர இடத்துல சைடு கிரில் வழியா பாபாவை தரிசனம் பண்ணலாம். அந்த கிரில் வழியா பாபாவை தரிசனம் பண்ணிட்டு சொல்றாங்க, ஏன் பாபா என் மனசுல அவ்வளோ இருக்கு, உங்ககிட்ட வந்து எப்படியாவது அதை அழுது கொட்டிடணும் அப்படின்னு நான் நினைச்சேன், என்ன உள்ள வரவிடாம பண்ணிட்டீங்க. ஆனா எனக்கு தெரியும் பாபா, அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. இதுதாங்க நம்பிக்கை, அதற்கும் ஒரு காரணம் இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து இந்த கிரில்ல இருந்து பாபாவை தரிசனம் பண்ணிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அப்படியே அந்த நான் சொன்னேன் இல்லையா அந்த வேப்ப மரம், அந்த இடம் வந்து நீங்க வெளியில இருந்து உள்ள போலாம் அந்த பாதுகையை பாக்குறதுக்கு. உள்ள போய் பாபாவை தரிசனம் பண்ண முடியல அப்படின்னு வெளியில நின்னு அந்த பாதுகை கிட்டே இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி நின்னு பாபா கிட்ட வேண்டுறாங்க, பாபா எத்தனையோ பெண்மணிகள் நீங்க வாழ்ந்த காலத்துல இந்த மாதிரி உங்களை பார்க்க வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது எங்களுக்கான ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த பாதுகையில நீங்க உயிரோடு இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல பாபா, அதனால இந்த பாதுகையை பார்த்து மனசார என்னோட பிரார்த்தனை, என்னோட கோரிக்கை என்னமோ இந்த இடத்துல நான் சமர்ப்பணம் பண்றேன், நிச்சயமாக பாபா இதை நிறைவேற்றுவார் அப்படின்னு அந்த பாதுகையில மனதார அந்த பாதுகையை பார்த்து கண்ணீர் மல்க அந்த பாதுகையை பார்த்து வேண்டி அந்த இடத்துல நமஸ்காரம் பண்ணி அந்த சாத்தே வாடா அந்த இடத்துல ஒரு சின்ன படி மாதிரி இருக்கு, அந்த படியில உட்கார்ந்துக்கிறாங்க. உட்கார்ந்து பல பல குழப்பங்கள் மனசுக்குள்ள. இந்த பிரார்த்தனையை நம்ம பாபா கிட்ட சொல்லியிருப்போமே, இது நடக்குமா இல்லையா இப்படிலாம் வேண்டிட்டு இருக்கும் பொழுது இந்த அம்மையாருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, சச்சரித்தம் வந்து பல முறை நான் சொல்லியிருக்கேன், சச்சரித்தா வந்து நாம சப்தாகம் பண்ணுங்க அப்படின்னு. அதாவது நாம சப்தாகம்னா என்ன அப்படின்னா, இந்த வியாழக்கிழமை ஆரம்பிச்சு அடுத்த வர புதன்கிழமையில நீங்க சச்சரித்தம் முழுக்க முழுக்க முடிக்கணும். அப்போ இது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, மொத்தம் ஒரு 50-51 அத்தியாயங்கள் இருக்கு இல்லையா, நீங்க தோராயமாக ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 7 அத்தியாயங்கள் படிச்சா அடுத்த புதன்கிழமைக்குள்ள நீங்க ரொம்ப சுலபமாக முடிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். இந்த சப்தாகம் முடிக்கிறதுக்குள்ள, சச்சரித்தா பாராயணம் முடிக்கிறதுக்குள்ள நம்ம கோரிக்கை நிறைவேறும் அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கேன். அப்போ நான் சொன்ன அந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வருது, இவங்க சொல்லியிருக்காங்களே அப்படின்னு அதை ஞாபகப்படுத்தி அவங்க என்ன யோசிக்கிறாங்க, நம்ம சச்சரித்தம் புத்தகம் வாங்கணும் அப்படின்னு. அவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. அப்போ நம்ம இந்த இந்தியால இருந்து ஷிரடியில இருந்து கிளம்புறதுக்குள்ள இந்த இடத்துல சச்சரிதா வாங்கணும் அப்படின்னு இந்த சச்சரித்த புத்தகம் வாங்கணும், இதெல்லாம் மனசுல யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த அம்மையார் யோசிச்ச ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துல ஒரு வயதான ஒரு மனிதர், அவ்வளோ வயசா இருந்தா, அவர் வந்து நேரா அப்படியே நடந்து போயிட்டே இருந்தாராம். நடந்து போயிட்டே இருக்கும் பொழுது கரெக்டா இந்த பெண்மணி இருக்காங்களே, அந்த அம்மா உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இவர் நிக்கிறார். நின்னு கையில எண்ணி 3 3 சச்சரித்த புத்தகம் வச்சிருக்கார். நீங்க கவனமா கேட்கணும். அந்த வந்த நபர் வயதான மனிதர் கையில 3 சச்சரித்த புத்தகம் வச்சிருக்கார். வச்சுட்டு இருந்த உடனே இந்த அம்மையார் கிட்ட கேக்குறார். இவங்க அந்த வயதான மனிதரை நிறுத்த சொல்லவே இல்லை, நில்லுங்க அப்படின்னு சொல்லல, அவரே நிக்கிறார் அந்த அம்மாக்கு முன்னாடி நின்னு சொல்றார், இந்த சச்சரித்தம் புத்தகத்தை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா சொல்றாங்க. இந்த அம்மாக்கு அவ்வளவு சந்தோஷம் மனசுக்குள்ள, ஏன்னா அப்பதான் நினைச்சிருக்காங்க சச்சரித்த புத்தகம் வாங்கணும்னு. அப்படி உள்ள யாருமே விற்க மாட்டாங்க. ஷிரடிக்கு போனவங்களுக்கு நான் சொல்றது கண்டிப்பாக புரியும், உள்ளுக்குள்ளெல்லாம் யாருமே வாங்கிக்கோங்க அப்படின்னு புத்தகம் எல்லாம் வந்து விற்கவே மாட்டாங்க. அப்ப இவர் வந்து குடுக்கறாரே, நம்ம இது வாங்கிக்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷப்பட்டு அந்த அம்மா அந்த வயதான மனிதர் கிட்ட கேக்குறாங்க, ஐயா இந்த சச்சரித்த புத்தகம் எவ்வளவு ரூபா அப்படின்னு கேட்டோன்னே, இந்த இந்தியன் மணிப்படி அப்போ எவ்வளவு ரூபா அப்படின்னு கேட்டோடனே அந்த வயதான மனிதர் சொன்னாராம், இந்த புத்தகம் 70 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ இந்த அம்மாவுக்கு மனசு உடைஞ்சு போச்சு. ஏன்னா இந்த அம்மா வந்து கையில எதுவும் பைசா வச்சுக்கல, வெறும் ஒரே ஒரு 50 ரூபா நோட் மட்டும் தான் வச்சிருக்காங்க. அடடா, இந்த பைசா இல்லாம போச்சே அப்படின்னு மனம் கலங்கி, என்ன பாபா இந்த வாய்ப்பையும் நான் விட்டுட்டேனே அப்படின்னு அழுதுட்டே இருக்கிற இந்த அம்மாக்கு பாபா ஒரு அற்புதமான லீலை நிகழ்த்தினார். அந்த லீலை என்ன அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.